காவிரி நதிநீர் உரிமைக்காக நடந்த பேரணி. அந்த பேரணியில் என்னுடைய ஒரே மகன் ப. விக்னேஷ் தன்னுடைய இன மக்களினுடைய உரிமைக்காக தன்னுடைய உயிரை தீயிட்டு தீக்கு இரையாக்கி ஆகப்பெரும் செயலை செய்தான். மன்னார்குடியில் வந்து ஒரு வீர வணக்க பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதுக்கு சீமான் வந்தபோது ஒரு நவம்பர் 8 பண மதிப்பிழப்பு நடவடிக்கையில் வந்து நஷ்டமாயிடுச்சு. நாங்கள் பிறகு வந்து செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்களுக்கு எதுவும் செய்யலை.
என்ன பொழப்பு, மனுஷன் இன்னைக்கு இருப்பான் நாளைக்கு இருப்பான்.
அதாவது 30லேருந்து 40 லட்சத்துக்குள்ள ஒரு இடத்த பாருங்க, முதல்ல இடத்த வாங்குவோம், அதுக்கப்புறம் மணிமண்டபமும் வீடும் கட்டுவோம்னு சொன்னது அவங்க. நாங்கள் எதுவுமே எந்த நிபந்தனையும் நாங்கள் அவங்கள்ட்ட வைக்கவே கிடையாது. அவங்களாவே சொன்னாங்க எல்லாம் பண்ணுறோன்னு, அவங்களாவே செய்யவும் இல்லை. அது நாங்களும் அதோட விட்டுட்டோம். அது தவறான விமர்சனங்கள் கூட வருது. அதாவது நாங்கள் விக்னேஷ்க்கு பிறகு நாங்கள் பெற்றோர்கள் வந்து அந்த கட்சியில் போய் நாங்கள் ஏதோ உறுப்பினராக இருந்தது மாதிரியும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்தோம், குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில தான் நாங்கள் வெளியில் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தவறான சித்தரிப்புகள் நிறைய போயிட்டு இருக்கு. அது ரொம்ப பிள்ளைய இழந்ததை விட மிகப்பெரிய எங்களுக்கு வலியை கொடுக்குது. நாங்கள் அந்த கட்சியில் உறுப்பினரும் இல்லை, ஒன்றும் இல்லை, பொறுப்புலையும் கிடையாது. விக்னேஷனுடைய பெற்றோரை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு பணம் பறிக்கிறது வந்து எங்களுக்கு பிடிக்காத ஒன்று. அதனால நாங்கள் அதை அருவருப்பாக இருந்து வெளியில் வந்துட்டோம். வெளிநாட்டிலேருந்து கேட்டாங்க, அம்மா வந்து தம்பி இறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே உங்களுக்கு கண்ணில் அறுவை சிகிச்சைன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், என்ன பண்ணுது, எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க, பண உதவி கேட்டிருக்காங்களே அப்படின்னு. அப்போ வந்து எனக்கு ரொம்ப பிள்ளையை இழந்த வேதனையை விட இது மிகுந்த வேதனையை கொடுத்தது. நம்ம மருத்துவமனைக்கே போகலை, கண்ணில் பிரச்சனை இருக்கிறது உண்மைதான், ஆனால் அதுக்காக மருத்துவமனைக்கு போகாமலேயே வந்து எனக்கு அறுவை சிகிச்சைன்னு யார் முடிவு பண்ணது அப்படின்ற அந்த வேகமெல்லாம் இருந்து தான் அதை விட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். இவங்க கூட பயணிக்கிறது இனி வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்தோம். கண்ணில் பிரச்சனை டாக்டர்கிட்ட கொண்டு காமிக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து சீமானுக்கும் இடும்பவனம் கார்த்தி பெற்றோர்கள் எங்கள் 4 பேருக்குள்ளே தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அம்மாவுக்கு வந்து கண்ணில் அறுவை சிகிச்சை பண உதவி வேணும் இப்படிலாம் தவறான பதிவுகள்லாம் போட்டு இப்போ அதனால நாங்கள் அதை அருவருப்பாக இருந்து வெளியில் வந்துட்டோம்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.